கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of the Lord.
இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தமாக நான் ஓசியா 14:5 நான் கொடுக்க விரும்புகிறேன்.
I'm giving this as a promise message from Hosea chapter 14 verse 5.
அந்த வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான், லீபனோனை போல் வேரூன்றி நிற்பான்.
And Israel will be like a dew, and he will sprout like a lily, and he will be like Lebanon.
தேவன் மகிமையுண்டாகட்டும்.
Glory be to God.
இந்த வசனத்தை வாக்குத்தத்த வசனமாக இந்த மாதத்தில் கர்த்தர் எடுத்துக்கொள்ளுங்க.
And let us take this word as a promise word.
இந்த வசனத்தை வைத்து இந்த சத்தியத்தை இன்றைக்கு கேட்டு இந்த வசனத்தை வைத்து ஜெபிங்க. கர்த்தர் வசனத்தின்படியே உங்களை ஆசீர்வதிப்பார்.
And pray according to this verse, the verse will become fulfilled in your life.
அதுக்கு முன்பாக இந்த வசனத்தின் ஆரம்ப பகுதியிலிருந்து தியானித்து நாம் இந்த வாக்குத்தத்தோடு இந்த செய்தியை முடிக்கலாம்.
And let us consider the starting part of this verse and take this as our message.
அந்த வசனத்தினுடைய முதல் அதிகாரம் இப்படியா சொல்கிறது, இஸ்ரவேலே உன் தேவனாகிய கர்த்தரிடத்திலே திரும்பு, நீ அக்கிரமத்தினால் விழுந்தாய்.
And the starting verse says, Israel, turn and repent from your sins and turn from your wicked ways.
இங்கே தன்னுடைய ஜனமாகிய இஸ்ரவேலை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னிடத்திலே திரும்பு என்று சொல்லுகிறார்.
And here the Lord tells the Israelites, you turn towards me.
இந்த வசனத்தை நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு தீர்க்கதரிசி பேசுவது போலவும் இருக்கும். அதாவது ஒரு தீர்க்கதரிசி தன் ஜனங்களிடத்துல தேவனுடைய வார்த்தையை வாங்கி கொடுப்பது போலவும் இருக்கும், தேவனே நேரடியாக பேசுவது போலவும் இருக்கும். ரெண்டுமே இந்த வசன இந்த அதிகாரத்தில் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம்.
You can see two kinds of people actually speaking to Israelites. One is God is actually speaking and a prophetic message as well.
ஆமா, இப்ப நான் செய்தி கொடுக்குறேன்ல, அது போல ஒரு தீர்க்கதரிசி தேவனுடைய வார்த்தையை வாங்கி தன் ஜனங்களுக்கு ஒரு ஆலோசனையாகவும் கொடுக்கிறான். அதே நேரத்தில் சில அதிகாரங்கள் பார்த்தா அவனிடத்திலிருந்து தேவனே நேரடியாக பேசுவது போல ரெண்டு பரிமாணங்கள் இந்த அதிகாரத்திலே காணப்படும்.
And we can see two types of preaching here. Actually, a prophet speaking from the word, from receiving from God, and God himself speaking.
இந்த முதல் வசனம் ஒரு தீர்க்கதரிசி பேசுவதை போல இருக்கிறது.
So the first verse speaks like as though a prophet is speaking.
அவன் ஒரு ஆலோசனையாக ஒரு கட்டளையாக சொல்லுகிறான், இஸ்ரவேலே நீ மனம் திரும்பு.
And he's giving a counsel and command, Israel, repent from your sins.
அப்படி என்றால் அங்கே ஒரு காரியம் புரிகிறது, இஸ்ரவேல் என்கிற தேவனுடைய ஜனம் தேவனை விட்டு விலகி போயிற்று.
So we can see Israelites have actually turned away from the Lord.
தேவனுடைய வழியில நடக்க கிடையாது.
They are not walking with the Lord.
வசனம் சொல்லுகிறது, அக்கிரமத்தினால் விழுந்தாய் என்று சொல்லி.
And they were filled with wickedness.
அக்கிரமம் என்கிற வார்த்தை இங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
Here the word wickedness is used.
அடுத்ததாக நீ வார்த்தையை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
And he said, take this word and repent away from your sins.
சங்கீதம் 51 சங்கீதக்காரன் சொல்லும்போது இப்படியாக சொல்லுகிறான். தேவரீர் வாசிங்க, சங்கீதம் 51 நான் வாசிக்கிறேன் பாருங்க. அங்கே இந்த அக்கிரமம் என்கிற வார்த்தை நான் வாசிக்கிறேன்.
So let's read, turn to page to Psalms 51.
51. என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும் என்று சொல்லுகிறான்.
And here the verse says, completely wash away from my sins and remove this blood guiltness from me.
இங்கே சங்கீதக்காரனிடத்திலே ரெண்டு காரியங்கள் காணப்பட்டது. ஒன்று அக்கிரமம், இன்னொன்று பாவம்.
And here this psalmist was seen with this wickedness and his own personal sins.
அதான் ரெண்டையும் சொல்றான். என் அக்கிரமம் நீங்க என்னை கழுவும், என் மீறுதல் நீங்க என்னை சுத்திகரியும் என்று சொல்லுகிறான்.
And actually remove my wickedness and change my trespasses from me.
அவன் பத்சேபாளிடத்திலே செய்த அந்த தவறு அது பாவம், அது சின்.
And the personal sin which he committed with Bathsheba was sin.
அவன் விபச்சாரம் செய்தாலேயா, வேறொரு மனைவியோடு விபச்சாரம் செய்தாலே அது பாவம், அது சின்.
That adultery he committed with Bathsheba was considered sin.
ஆனால் அவளுடைய கணவனை கொன்று போட்டான் இல்லையா, அது அக்கிரமம்.
But he killed her husband, that's wickedness.
இந்த ரெண்டையும் தான் சொல்லுகிறான். என் பாவத்தையும் என் அக்கிரமத்தையும் மன்னியும் என்று சொல்லுகிறான்.
And he says, forgive my sin and my wickedness, Lord.
இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் அக்கிரமம் செய்தார்களாம்.
And here the Israelites commit wickedness.
அக்கிரமம் என்று சொன்னால் பிறருக்கு விரோதமாய் செய்கின்ற காரியம்.
And wickedness means working against another brother.
பிறரை கொலை செய்வது, பிறர் அழிய வேண்டும் என்று நினைப்பது, இல்லை பிறருக்கு விரோதமான காரியம் செய்வது, இதெல்லாம் என்னது? அக்கிரமம். இது பாவம் கிடையாது, இது அக்கிரமம்.
This is not a personal sin, it's wickedness, murdering someone, thinking against someone to befall them.
தேவன் மகிமையுண்டாகட்டும்.
Glory be to God.
இதே அக்கிரமம் என்கிற வார்த்தையை நீ ஆதியாகமத்திலும் பார்க்கலாம்.
We can see this wickedness even in the Genesis book.
நான் அதையும் வாசிக்கிறேன் பாருங்க.
Let us read from the book of Genesis.
ஆதியாகமம்,
Genesis.
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்குவதற்கு கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமா இருந்தது.
So the Lord saw and repented in his heart because the wickedness of man increased because of the sins they committed.
இங்க மனுஷன் பண்ணது என்னது?
What did this man do?
அக்கிரமம் பண்ணானா.
He was filled with wicked deeds.
என்ன அக்கிரமம்?
What is the wickedness?
பிற மனிதர்கள் அழிய வேண்டும், பிற மனிதருக்கு எதிரான காரியங்களை செய்தான். அவனுடைய இருதயத்தின் நினைவின் தோற்றம் நித்தமும் பொல்லாப்பானதா இருந்ததா.
And all his thoughts were filled with evil to work against his fellow brethren.
இங்கேயும் அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் அக்கிரமம் செய்வதாக வேதம் சொல்லுகிறது.
Here the word says even Israelites also filled with wicked deeds.
பிறருக்கு விரோதமான காரியத்தை செய்யறாங்க, தன் சகோதரனுக்கு விரோதமாக, தன்னோட சக ஜனங்களுக்கு விரோதமாக அழியணும்னு நினைக்கிறாங்க. அக்கிரமமானது கர்த்தர் செய்யறாங்க. அங்கதான் கர்த்தர் சொல்றாரு, நீ அக்கிரமத்திலே விழுந்தாய் என்று சொல்லுகிறார்.
Because the Israelites want to do evil deeds against their own brethren, God said, remove your wickedness away from you.
தேவன் மகிமையுண்டாகட்டும்.
Glory be to God.
நல்ல ஒரு காரியத்தை கவனிங்க.
நீங்கள் பாவம் செய்யும் பொழுது தேவனுக்கு விரோதமானதை செய்றீங்க. ஒரு இடத்து கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்கும் பொழுது கர்த்தர் அதை மன்னிக்கிறார்.
So when you sin against God, when you ask Him for forgiveness, God forgives you.
ஆனால் அக்கிரமம் செய்யும் பொழுது, நீ பிறருக்கு விரோதமான காரியத்தை செய்யும் பொழுது அதனுடைய நியாய தீர்ப்பை நீங்கள் அடைய வேண்டியது இருக்கும்.
And when you work against your brother, justice will be brought to your doorstep.
ஒருவேளை கர்த்தர் மன்னிப்பார், ஆனாலும் அதனுடைய நீதி சரிகட்டுதல், அது சட்டத்தின்படியான தண்டனை உங்களுக்கு கிடைச்சிரும்.
Even though God may forgive you, sometimes you'll have to face justice.
நீங்க உங்க சகோதரனை அழிச்சிட்டு, உங்களுடைய தாய் தகப்பனை கொள்ளையடிச்சிட்டு, இல்லைன்னு சொன்னால் உன் அண்டை அயலானுக்கு எதிரான காரியத்தை செஞ்சுட்டு நீங்க எப்படி தேவனிடத்தில் போய் மன்னிப்பு கேட்க முடியும்?
When you work against your brethren and sin against your parents, how can you simply go ask for God forgiveness?
இன்னொருத்தனுடைய அழிவுக்கு, இன்னொருத்தனுடைய மரணத்திற்கு, இன்னொருத்தன் தன்னுடைய வாழ்க்கை இழந்து போவதற்கு நீங்கள் துணிகரமாய் அக்கிரமமாய் செய்துவிட்டு நீங்கள் எப்படி தேவனிடத்தில் போய் என்னை மன்னிங்க என்று கேட்க முடியும்?
And you work purposefully towards the destruction of your another brother, how can you simply just go and ask God forgiveness?
பாவம் பலவீனத்திலே செய்வது.
And when you sin, you sin according to your weakness.
நல்லா கவனிங்க. பாவம் ஒரு கோபம் வருது, ஒரு இச்சை, ஒரு காமம், இது ஒரு நீங்க உங்களுக்கு தேவனுக்கு விரோதமான பாவங்களை எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நீங்க போட்டுக்கோங்க. இது உங்களுடைய பலவீனத்திலே ஆதாமுடைய பாவம் சந்ததி சந்ததியாக வருவதன் மூலமாக நம்மளும் அந்த பலவீனத்தில் செய்கிறோம். நம்ம கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்கிறோம். அதன் பிறகு அந்த பாவத்தை ஜெயிக்கிற பலனை கர்த்தர் தருகிறார். இதுதான் இந்த ப்ரோசஸ் நம்ம வாழ்க்கையில நடந்து கொண்டே இருக்கும். இது வேறு.
So it's true, because of our weakness, we may sin, we may get angry and lust. And when we go to God, we ask forgiveness, God forgives us.
தேவன் மகிமையுண்டாகட்டும்.
Glory be to God.
அதாவது நான் மறுபடியும் சொல்றேன், பாவம் உங்கள் பலவீனத்திலே செய்வது. உங்களுடைய நீங்க செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, இச்சையில விழக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, ஆனா உங்களுக்கு அது விருப்பம் கிடையாது, ஆனால் செஞ்சிடுறீங்க. உங்க பலவீனத்தில் செய்வதுதான் பாவம்.
You have no desire to sin, but because of your weakness, you get angry, you lust, and etc.
ஆனால் அக்கிரமம் பலவீனத்தில் அல்ல, நீங்கள் தீர்மானத்தை நிதானமாய் முடிவெடுத்து செய்வது.
But this wickedness you do against your brother, you purpose in your heart.
சங்கீதக்காரன் பத்சேபாளிடத்திலே விபசாரம் செய்தான், அவன் இச்சையில விழுந்தான், அந்த பாவம் செய்தான்.
And it's when the psalmist, when he committed adultery with Bathsheba, it was in his weakness he did that.
ஆனா நல்லா கவனிங்க, அவ புருஷனை கொன்னது பலவீனத்துல
And when he murdered her husband, is it weakness?
திட்டமிட்டு தெளிவாய் செய்தான்.
And he purposed and directed the murder towards the husband.
நீங்க திட்டமிட்டு, நீங்க இந்தியன் பீனல் கோர்ட்டிலே ஒரு சட்டம் இருக்கிறது.
And even in Indian Penal Code, there's a law.
ஒரு கொலை ஒருவன் செய்து விட்டான்.
When someone murders another person,
இப்ப அந்த கொலைக்கான முகாந்திரம் என்ன என்று கோர்ட்ல கேஸ் நடக்கும்.
and the court case will happen to investigate why the murder happened.
ஒருவேளை கொலை செய்தவன் மனம் பெறல் உள்ளவன், அதாவது அவன் சரியான ஒரு மூளை வளர்ச்சி இல்லாதவனாக இருந்தால் அந்த கொலை குற்றத்தை அவர்கள் என்ன செய்வாங்கன்னா தண்டனை ரொம்ப குறைவாக கொடுப்பாங்க.
And if a person is filled with emotional or special needs, they will reduce the sentence of the person.
அது போல இன்டென்ஷனா கொலை செய்யல, அந்த இடத்துல ஒரு சண்டை வருது, இன்டென்ஷன் கிடையாது, திடீர் கோபம் வந்துருச்சு, கோபத்தில் எடுத்து அடிச்சிட்டங்க, அடிச்சேன் தெரியாம அவர் இறந்துட்டாரு, கொலை செய்யணும்னு கிடையாதுங்க, சாவாருன்னு நினைக்கவே இல்லை, கோபத்துல அடிச்சேன் இறந்துட்டார் அப்படின்னா அதுக்கு தண்டனை குறைவு.
And two people are arguing and they get into a fight and one kills another person by mistake, the sentence may be reduced.
ஆனா அதே நேரத்துல அவன் நிரூபிச்சுட்டாங்க, அவன் பிளான் பண்ணி திட்டமிட்டு கொலை செய்திருக்கான்னு சொன்னால் அதற்கு தூக்கு தண்டனை கிடைக்கும்.
And if they plan and murder purposefully, they will give a life sentence or even hanging.
இப்ப புரியுதா உங்களுக்கு?
Now do you understand?
பாவம் தேவனுக்கும் நமக்கும் உண்டான உறவில உள்ள காரியம். அக்கிரமம் என்பது உன் பிறனுக்கும் உனக்கு உண்டான உறவில் உள்ள காரியம்.
And when you sin against God, it's between you and God. But when you do wickedness, it's against you and your brother.
அப்ப அக்கிரமத்தை மன்னிக்கவே மாட்டாரான்னு கேட்டா மன்னிப்பார், தேவன் மன்னிப்பார். ஆனாலும் அதனுடைய சரிகட்டத்தில் உங்க வாழ்க்கையில வரும்.
But surely God will forgive even your wickedness, but you will repay for what you have done.
இங்கே இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து கர்த்தர் சொல்லும் பொழுது நீ அக்கிரமம் செய்தா என்று சொல்லுகிறார்.
And here to Israelites, God says, you have committed wicked deeds.
அடுத்தது அதுக்கு ஒரு சொல்யூஷனையும் கர்த்தர் சொல்றார்.
But God also gives a solution.
நீ வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்திலே திரும்புங்கள்.
And through these words and promises, return to God.
ஆமா, அது என்ன வார்த்தையை கொண்டு திரும்புறது?
What do you mean by those words?
அவரை நோக்கி, தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும் என்று நீ அவரோடு என்ன பண்ணு, நீ பேசு. என் அக்கிரமத்தை நீக்கி என்னை தயவாய் மன்னித்தருளும் என்று என்ன சொல்லு, நீ அவரிடத்திலே பேசு.
So you speak to God, confess your sins. Lord, I have committed these wicked deeds. Please remove it from me and forgive me.
இதெல்லாம் தீர்க்கதரிசி தன் ஜனத்துக்கு ஒரு ஆலோசனையை சொல்வதை போல அந்த வசனம் உள்ளது.
So this prophet is actually giving a counsel to his fellow Israelites.
நீ அப்போ எங்கள் உதடுகளின் காளைகளை நாங்கள் செலுத்துவோம்.
And we will give the offering of our lips.
அது என்ன உதடுகளின் காளை?
What do you mean the offering of our lips?
அதுதான் ஸ்தோத்திர பலி.
And that's what you mean by praise.
நீர் எங்கள் அக்கிரமத்தை மன்னியும், எங்கள் பாவங்களை மன்னியும், எங்களை சேர்த்துக்கொள்ளும்.
Lord, forgive our wicked deeds and forgive our sins and come unto us.
அப்ப நான் உங்களுக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம்.
Then I will praise you.
நாங்கள் துதிக்கிற துதி உமக்கு மகிமையா இருக்கும்.
And that praise will be glory unto you.
பாருங்க, சங்கீதக்காரன் செய்த பாவம் ஒன்று, அக்கிரமம் ஒன்று. ஆனால் அவன் பாருங்க, அவன் செய்த அக்கிரமத்துக்கும் பாவத்துக்கும் உண்டான தண்டனை அவன் பெற்றுக்கொண்டான். தேவன் மன்னித்தாரா? மன்னித்தார். ஆனால் அந்த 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 நியாய தீர்ப்பு அவன் மேல் வரத்தான் செய்தது.
It's true the psalmist was forgiven by God, but he had to get the justice given by God itself.
நீங்கள் பிறருக்கு விரோதமாய் காரியம் செய்தா முதலாவது மன்னிப்பு கேட்க வேண்டியது தேவனிடத்துல அல்ல, அந்த மனுஷனிடத்துல.
When you work against another brother, you have to ask forgiveness to the brother and then towards God.
ஆமா, நீங்க பிறருக்கு விரோதமாய் உங்க அறையில உட்கார்ந்து பேசினாலும் நீங்கள் அக்கிரமம் செய்கிறீர்கள் அர்த்தம்.
When you speak about your brother in a closed space, even that is wickedness.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
But do you understand what I'm saying?
ரொம்ப ஈஸியா ஒருத்தர் இருக்கிறார், நம்ம தெரியுமா, நம்ம இவர் இருக்கிறார்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு விரோதமா பேசலாம். இல்ல பிறரை குறித்து நீங்க பேசிடலாம். உங்க அறையில யாரும் கேட்கல நீங்க நினைச்சு பேசலாம். நல்லா தெரிந்து கொள்ளுங்க, பிறருக்கு விரோதமாய் நீங்கள் பேசினாலும் நீங்கள் பாவம் செய்யல, நீங்கள் அக்கிரமம் செய்கிறீர்கள் அர்த்தம்.
So when you gossip and backbite about your brother, you think nobody watches, but God is watching. You're committing wickedness.
நீ உன் சகோதரனை மதிகேடனே மூடனே என்று சொன்னால் நீ எரி நரகத்துக்கு பாத்திரவானா இருக்கிறாய்.
So if you call your brother a fool, you are given into hellfire.
You are eligible for hell.
You are eligible for hell.
நீங்க நரகத்துக்கு போற தகுதியை அடைஞ்சிட்டீங்க.
So you get qualification to go towards hellfire.
என்னன்னு சொன்னா முட்டா பைய அப்படின்னு சொன்னா போதும், அவன் ஒரு முட்டாள், அவனுக்கு அறிவே கிடையாதுன்னு சொல்லிட்டா நீங்க நரகத்துக்கான தகுதியை அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு வசனம் சொல்லுது.
What do you call him? So if you call someone a fool or don't have brains, you are actually qualifying yourself for hellfire.
அப்படி நீங்க சொல்லிட்டீங்கன்னா என்ன பண்ணணும் தெரியுமா?
If you say so, what should you do?
உங்க சகோதரனை இன்னொரு நாள் சந்திச்சு, இந்த மாதிரி நேற்று நானும் என் பொண்டாட்டியும் பேசிட்டு இருக்கும்போது உன்னை முட்டாள்னு தெரியாம சொல்லிட்டோம், என்னை மன்னிச்சுக்கோன்னு சொல்லணும்.
And when you meet your brother, you should actually tell him, I actually spoke about this to my wife. I called you a fool in the conversation. Please forgive me.
அதுக்கப்புறம் தேவ சமூகத்துக்கு போய் உட்கார்ந்து நான் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன், நீங்களும் என்னை மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லணும்.
And then you go to the presence of God and then ask forgiveness from the Lord.
இது நமக்கு தேவையா?
Is it necessary for us?
அதுக்கு நம்ம வாயை மூடிட்டு வந்துடலாம்ல.
Then instead we can close our mouth, right?
நான் சொல்றது புரிஞ்சுதா?
Now do you understand?
ஏன் அதை செய்யணும், ஏன் மன்னிப்பு கேட்கணும்? அதுக்கு நீங்க உங்க வாயை பேசாம அமைதியா வாய்க்கு ஒரு காவல் வச்சிட்டீங்கன்னா இதெல்லாம் தேவையில்லையே.
But instead you can keep a seal for your lips instead of talking all the gossip and backbiting.
இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பேசுறது கிடையாது.
We don't speak such things.
வேதம் சத்தியம் இதைத்தான் பேசுது.
But the word of God, truth speaks like that.
எனக்கும் இந்த சத்தியம் தான், உங்களுக்கும் இந்த சத்தியம் தான்.
The same truth for me comes to you as well.
நீங்க தேவனுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக் கொள்ளணும் என்று சொன்னால் முதலாவது நீங்க செய்ய வேண்டியது உங்க வாய்க்கு ஒரு பெரிய ஜிப்பை போடணும்.
And if you want to receive a blessing from the Lord, you have to close your mouth and zip it.
அடுத்தது தீர்க்கதரிசி சொல்றான், நீ அடுத்தது சொல்லு, அசிரியா எங்களை ரட்சிப்பதில்லை என்று சொல்லு.
And you say like this, you pray for the salvation of Assyria.
அது என்ன அசிரியா ரட்சிப்பதில்லை என்ன அர்த்தம்?
What do you mean by the salvation for Assyria?
Assyria என்பது தேவனுக்கு விரோதமான ஒரு ஜனம்.
And there are people working against God's people.
நீ பொல்லாத மனிதர்களுடைய உதவியை தேடி என்ன செய்யாத, போகாத,
So don't seek help from wicked people.
அவர்களை சார்ந்து நீ நிற்காத.
And don't rely on them.
அடுத்தது அசிரியர்கள் ரட்சிப்பதில்லை சொன்னால் உங்களுடைய வியாபாரம் சில நேரங்களில் ஒரு அசிரியனாய் மாறி போகும்.
And if you do business with the Assyrian, it will be like unto that.
அதாவது சிலரோட எண்ணம் என்னன்னா, இந்த பிசினஸ் மூலமாய்த்தான், இந்த வேலையின் மூலமாய்த்தான் நான் போஷிக்கப்படுகிறேன், குடும்பம் நல்லா இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது உன்னுடைய அசிரியன்.
And if you think because of this business or work, I am being fed and being provided.
ஒரு தேவ மனுஷனுடைய எண்ணம் கர்த்தர் என்னை போஷிக்கிறார், கர்த்தர் என்னை உயர்த்துகிறார் என்பது மாத்திரம்தான் இருக்கணும்.
So it should be only God is my provider and my shepherd.
இப்போ நீங்க உங்க பிசினஸை மேன்மைப்படுத்தி உங்க பிசினஸுக்கு நீங்க ஃபுல் இன்டென்ஷன் கொடுக்கும்போது அது உங்களுடைய அசிரியராய் மாறி போகும்.
And when you give your full thought and intention towards business, that becomes the Assyria.
நீங்க என்ன நினைக்கணும்னா, கர்த்தர் தான் என்னுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிறார்.
But you should trust God. God will meet all my needs.
அந்த பிசினஸ் சொல்லிட்டு சிலர் அதுலயே ஓடுவாங்க. தேவனை தேடுறதுக்கு இருக்காது, தேவன் முதலிடம் கொடுக்க மாட்டாங்க. காலைல எந்திரிச்சோன்னு பிசினஸ், நைட்டான பிசினஸ், அவங்களோட எண்ணமெல்லாம் பிசினஸ்லயே இருக்கும். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, கடவுளை நான் வணங்குற உண்மைதான், ஆனால் இந்த பிசினஸ் இல்லாம என் வாழ்க்கை இருக்குமா, இந்த பிசினஸ் தான் என்னை நடத்துகிறது என்று சொல்றாங்க.
So some people will make an idolatry out of business. They will be running behind the business day and night, and they will only think about that.
அதை வேதம் அக்கிரமம் என்று சொல்கிறது.
But the word of God says that is wicked.
நீ அசிரியர் என்று, அதாவது என் பிசினஸ் என்னை ரட்சிக்கிறது இல்லை, தேவன் தான் ரட்சிக்கிறார் என்று நீ அறிக்கை செய்.
And you confess that it is not the business that is giving me that provision, it is God who gives me.
எங்கள் கையின் கிரியைகளை பார்த்து நாங்கள் தேவர்கள் என்று சொல்ல மாட்டோம் என்று சொல்லு.
So I will not tell the work of my hands is actually God for myself.
கையின் கிரியைகள் என்று சொன்னால் சொன்னல, என்னோட பிசினஸ், என் கையிட்டு செய்யற காரியங்கள், இதுதான் என்னுடைய தேவர்கள். அதாவது எப்போ நீங்க உங்க பிசினஸை நீங்க வந்துட்டு முன்னிலைப்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்களோ அது உங்களுக்கு கடவுளாய் மாறிடும்.
And when you consider the work and the business more than God, that becomes your idol.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? தேவனு கொடுக்கிற நேரத்தை விட, தேவனை சிந்திக்கிறதை விட முதலிடம் தேவனு கொடுக்காமல் என்றைக்கு நீங்கள் ஒரு உங்களுடைய பிசினஸுக்கோ உங்க உறவுகளுக்கோ உங்க வேலைக்கு கொடுக்குறீங்களோ அப்போ அது உங்களுக்கு கடவுளாய் மாறிடும்.
And when you spend more time with other things than God, like your business or your workplace, that becomes your idol.
அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், கடவுள் தான் என்ன நடத்துறாருன்னு சொல்லுவோம், அப்படிதானே?
It's true that God is leading us, we speak.
கடவுள் தான்ப்பா எல்லாம் அப்படின்னு சொல்லுவோம்.
We say God only provides everything.
அப்போ அந்த இடத்துல பிசினஸை வச்சுட்டீங்கன்னா உங்க கடவுள் யாரு?
And if you keep that business instead, who becomes your God?
உங்களோட பிசினஸ் உங்க கடவுள் உங்க பிசினஸ் தான்.
And your business becomes your God.
அவர் சொல்றாரு, இனி எங்கள் தேவர்கள் எங்கள் கையின் கிரியைகளை தேவர்கள் என்று சொல்ல மாட்டோம் என்று சொல்லு.
So confess the work of my hands is not my God.
அடுத்து கர்த்தர் சொல்றார், இப்படிலாம் நீ சொன்னீங்கன்னா நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன்.
And if you consider and confess all this, I will remove their backsliding.
நீங்க நல்லா பாருங்க, இது வரைக்கும் ஒரு தீர்க்கதரிசி தேவனிடத்திலிருந்து வார்த்தையை வாங்கி ஆலோசனை சொல்வதை போல இருக்கும். இந்த இடத்துல தேவனே பேசுவதை போல இருக்கும்.
So the first three verses you consider the prophet speaking, but here we see the next verse, God himself speaking.
இப்போ Claim பண்ற, நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன்,
Here he says, I will heal their backsliding.
அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன்.
I will love them eternally.
இப்படி நீ பேசி இப்படி நீ செய்து என்னிடத்தில் மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் சொல்றார், அவர்களை விட்டு என் கோபம் நீங்கிற்று.
And if you consider and confess like this and speak like this, my wrath will be turned away from them.
இப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன்,
And then God says, I will be a dew unto Israel.
அவர்கள் லீலி புஷ்பத்தையோ போல் மலருவார்கள்.
They will be like lilies sprouting up.
நான் இந்த வசனத்தை சொல்லி நம்ம முடிக்கலாம்.
Let me speak about this verse and let me finish.
நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன்னா என்ன அர்த்தம்?
What do you mean by I'll be a dew unto Israel?
இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன்னு சொன்னால் ஏதேனுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு சொந்தமாகிறது அர்த்தம்.
It means Eden's blessing will be yours.
ஏதேனுடைய ஆசீர்வாதம்னா என்ன?
What is the blessing of Eden?
எடுங்க பார்க்கலாம். ஆதியாகமத்துக்கு நேர திருப்புங்க அப்படியே.
Let us turn to the first or the two chapter of Genesis.
நான் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 10 வாசிக்கிறேன்.
Genesis chapter 2 verse 10.
தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அங்கே இருந்து பிரிந்து 4 பெரிய ஆறுகள் ஆயிற்று. அந்த ஏதேனுக்குள்ள என்ன குறைந்து போகவே போகாது, தண்ணீர் குறைந்து போகவே போகாது.
So there is no shortage for water in the Garden of Eden.
முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பேர். அது ஆவிலா தேசம் முழுவதும் சுற்றி ஓடும். அவ்விடத்திலே பொன் விளையும்.
And in the river, the first river which is flowing, gold was found there.
ஏதேனுடைய ஆசீர்வாதம் என்று சொன்னால் உங்கள் வீட்டிலே பொன் விளையும் அப்படின்னு சொல்லுங்களேன்.
And Eden's blessing means gold will grow in your home.
பொன் உலகத்தோடு தங்கத்தோடும் ஒப்பிடலாம், பொன்னை வசனத்தோடும் ஒப்பிடலாம்.
And you can consider even this gold as to the material blessing as even the word of God.
கர்த்தர் நல்ல வசனத்தினால வார்த்தையினால் உங்களை நடத்துவார். அதுதான் கர்த்தருடைய வசனம் பசும் பொன்னா இருக்கிறதா. ஆமான்னு சொல்லுங்களேன்.
And that's why the word of God will lead you, it will be like gold unto you.
ஆமா. அடுத்ததாக அந்த தேசத்தின் கோமேத கல்லும் உண்டு.
And there's actually precious stones in the Garden of Eden.
ஆமா, ஆத்மாவை ரட்சிப்பவர்களுக்கு அவர்கள் கிரீடத்திலே பொற்க கல்லுகள், ரத்தின கற்கள் கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது.
And those who are actually seeking for the souls of men, they will be like precious stones.
இங்கே வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை ஆத்துமாக்களை சம்பாதிக்கிற நல்ல ஊழியக்காரனாய் ஊழியத்திலே நடத்துவார்.
And God will make you a soul winner for the kingdom of God.
அடுத்தது இப்படியே நீங்க பாருங்க, ஒவ்வொரு ஆறு ஒவ்வொரு காரியம் நம்ம சொல்லி நம்ம முடிக்கலாம், சமயம் கிடையாது. ஏதேனுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு சொந்தமாக மாறும்.
And Eden's blessing will become yours.
அங்கே ஒரு குறைவும் கிடையாது.
There will be no lack or need.
அதுதான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன்னு அர்த்தம்.
That's what it means. I will be a dew unto Israel.
நான் ஏன் இப்படி சொல்றேன் தெரியுமா?
Do you know why I'm saying so?
இஸ்ரவேல், அதாவது ஏதேன் தோட்டத்திலே அவர்கள் அக்கிரமம் செய்கிற வரைக்கும் பனி மட்டும்தான் விழுந்துட்டு இருந்தது.
And actually when they were doing wickedness, only dew was falling in the ground.
அது வரைக்கும் மழை கிடையாது.
But no rain was found.
வசனம் சொல்லுகிறது, மழை பெய்ய கிடையாது, மூடு பனி வந்து நிலத்தின் பயிர்களெல்லாம் நினைத்து அதனால் தான் அந்த மரங்கள் எல்லாம் வளர்ந்தது.
And no rain was found in that time. Only the morning dew used to water the plants.
இப்ப நல்லா கவனிங்க, அக்கிரமம் என்றைக்கு மனுஷன் செஞ்சானோ அன்னைக்கு தான் மழை பெய்யுது.
Listen very carefully. And when wickedness was given, rain rained down.
அது வரைக்கும் மழை கிடையாது.
But till that time, rain was not found.
அது வரைக்கும் மூடு பனி தான் பூமியை நிறைத்து அதனால் பூமி செழித்தது.
And then the morning dew actually watered all the plants.
அப்படின்னா நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன் என்ன அர்த்தம்னா, கர்த்தர் உங்களுக்கு ஏதேன் ஆசீர்வாதத்தினால் உங்களை ஆசீர்வதிப்பார்.
So I'll be a dew unto Israel means I will give you the blessings of Eden.
மழை பெஞ்சா எப்படி பெய்யும்?
When it rains, how will it be?
சில நேரத்துல பெய்யாம உலகம் அழிஞ்சு போகும்.
And without the rain, the earth will be destroyed.
சில நேரத்துல பெஞ்சு அழிக்கும்.
And after heavy rain and flooding, it will destroy the earth.
எவ்வளவுதான் நம்ம வந்துட்டு சொன்னாலும் 2 நாள் பெஞ்சுட்டா சொல்லுவோம், இந்த மழை என்னைக்கு தான் நிற்க போதோம்.
And after it rains 2 days heavily, when will this rain stop?
ஆனால் இங்க வசனம் சொல்கிறது பனியை போ, அதாவது அதிரத்தின் காலத்தில் நேர்த்தியா இருக்கும் கர்த்தர் பனியை போல் உங்களை நிரப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார்.
So God will constantly bless you like the dew upon the waters.
பாருங்க, இங்க அக்கிரமத்தை விட்டு திரும்பினால் உன் மேல் பனியை போல் ஆசீர்வாதம் வரும்.
So if you turn from your wicked deeds, I will be a dew unto you.
ஆதியாகமத்திலே மனுஷன் அக்கிரமம் செய்தான் பனி பெய்வது நின்று போயிடுச்சு.
So in the Genesis, he actually did wickedness and stopped dew.
இந்த ரெண்டு காரியத்துக்கும் உங்களுக்கு லிங்க் ஆகுறது புரிஞ்சுதா?
Do you see the link in between that?
ஆமா, அக்கிரமம் செஞ்சவனே பனி நின்றுச்சு. இங்க அக்கிரமத்தை நிப்பாட்டு, உன் வீட்டுல பனி பெய்யும்.
So when the wickedness arose, the dew stopped. When you stop your wickedness, the dew will arise in your household.
நான் அந்த வார்த்தை சொல்லி நான் முடிக்கிறேன்.
Let me say this verse and complete it.
நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன்.
I will be as a dew unto Israel,
அவர் சொல்றார், நீ லீலி புஷ்பத்தை போல மலருவாய்,
and you will sprout like lilies in the field,
லீபனனை போல வேரூன்று, அதாவது உன்னுடைய வேர் ஆழமா இருக்கும். நீ கீழே எவ்வளவு புயல் அடிச்சாலும் என்ன பண்ணாலும் நீ கீழே விழுந்துட மாட்டே, நீ லீபனனை போல வேரூன்றுவாய்.
and your roots will grow like the cedar of Lebanon, and you will not be tossed by the storms.
அவன் கிளைகள் ஓங்கி படரும்.
And the branches will go upward.
அவன் அலங்காரம் ஒலிவ மரத்தினுடைய அலங்காரத்தை போலவும் அவனுடைய வாசனை லீபனுடைய வாசனை போலவும் இருக்கும்.
And he'll be like the beauty of an olive tree and the scent of Lebanon tree.
நான் முடிக்கட்டும்.
Let me complete this word.
கர்த்தர் சொல்லுகிறார், உன் அக்கிரமத்தை விட்டு நீ திரும்பு,
And the word of God says, turn away from your wickedness.
வார்த்தையினால திரும்பு,
And through the word you turn through wickedness.
உன் கையின் பிரயாசத்தை நீ மேன்மைப்படுத்தாதே,
Don't actually magnify the work of your hands.
உன்னுடைய சத்துருக்கள், அதாவது தேவன் பிரியமில்லாத ஜனத்தோடு போய் நீ சேர்ந்து கொள்ளாத,
Don't actually make fellowship with wicked people.
பிறருக்கு விரோதமான காரியத்தை நினைக்காத,
And don't think about wickedness against someone else.
உன் வழிகளை எனக்கு நேராக வை, உன் அக்கிரமத்தை விட்டு மனம் திரும்பு,
And make your ways straight. And repent from your wicked ways.
நான் உன்னை மன்னிப்பேன், நான் அப்பொழுது உனக்கு பனியை போல் இருப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்.
I will surely forgive you. I will be a dew unto you. I will bless you.
நீ லீபனோனை போல வேரூன்றி நிற்ப,
And like Lebanon cedar, you will actually grow roots.
உன் வாசனை பரவும், அதாவது உன்னுடைய பேர் புகழ் பெற்று இருக்கும்.
And your name will be like a scent going abroad.
கர்த்தர் இப்படியாய் உன்னை ஆசீர்வதிப்பார்.